இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற அனர்த்தம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. யாராலும் குறை கூற முடியாத அளவிற்கு திடீரென நடைபெற்ற அனர்த்தமாக இருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைப்பு இவர்களால் முடியாத விடயம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இவர்களால் முடியாத விடயம், போர்க்குற்ற விசாரணை இவர்களால் முடியாத விடயம். இப்ப எதற்காக என்ன மண்ணாங்கட்டிக்கு இவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும்? தமிழர்களால் இவர்களுக்கு என்ன பிரயோசனம்? இல்லை. ஏற்கனவே இருந்த அரசுகளின் அசமந்த போக்கும் அலுவலகர்களின் அந்த கையூட்டல் வாங்குகின்ற விடயங்களினால் தான் இவை இவ்வளவு தூரம் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது என்பதை நாங்கள் மறைமுகமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இறந்த அந்த சிறகிலே இருந்து பிறந்தவன், ஒரு கிராமத்திலே இருந்து வந்தவன், அதைவிட எத்தனையோ வருடங்களாக சிறிய வயதிலே இருந்து ஒரு மக்களுக்காக, மக்களினுடைய அந்த பாட்டாளிகளுக்காக பாடுபட்ட ஒருவன், ஒரு எளிமையான ஒருவன் இந்த நாட்டிற்கு கிடைத்தது நிச்சயமாக மூவின மக்களும் பாராட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன் இலங்கையன். நாம் இந்த அலசல் அனுரா தொடர்பாகவும் அனர்த்தம் தொடர்பாகவும் இருப்பதால் தயவு செய்து இது ஒரு பொறுப்போடு நீங்கள் இந்த அலசலை கேட்டு தயவு செய்து நாகரிகமான முறையிலே முழுமையாக கேட்டதன் பிற்பாடு உங்களுடைய கருத்துக்களை கீழே பதியுங்கள். தவறாக இருந்தால் தவறாக இருக்கு என்பதை சுட்டி காட்டுங்கள். காட்டுகின்ற பொழுதுதான் நாங்கள் சில வேளைகளை தவறாகவும் இருக்கலாம். நாங்கள் பேசுகின்ற அத்தனையும் சரியானது, வானத்தில் இருந்து குதித்தவர்கள் நாங்கள், நடுநிலையானவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள் என்று கூறுவதற்கு எந்த ஊடகமும் இல்லை. என்னுடைய அலசலிலே, இலங்கையினுடைய அலசலிலே இது இப்படி கருத்து அமைகிறது, தூர பார்வையில் எப்படி அமையப் போகின்றது என்பதைத்தான் நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொரு விடயத்திலேயும் அலசல்களிலேயும் அலசி வருகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இந்த அனர்த்தம் திடீரென்று ஏற்பட்டது. ஏற்கனவே கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சி காலத்திலே இலங்கையிலே கொரோனா அனர்த்தம், அதைவிட உலக போர், உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் என பல போர்களால் அந்த பொருளாதாரம் உலகளாவிய ரீதியிலே பாதிக்கப்பட்ட பொழுது அந்த பொருளாதார அனர்த்தம் இலங்கையை தாக்கி இருந்தது. அப்பொழுதுதான் ராஜபக்ச அவர்களும் துரத்தி அடிக்கப்பட்டார். சரி, அது ஒரு புறம் இருக்க, நாங்கள் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற அனர்த்தம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. யாராலும் குறை கூற முடியாத அளவிற்கு திடீரென நடைபெற்ற அனர்த்தமாக இருக்கிறது. இந்த அனர்த்தத்திலே அகப்பட்டு பாதிக்கப்பட்ட விடயங்கள், அதாவது பாதிக்கப்பட்ட பொருளாதாரங்கள், மனித உயிர்கள் என்று பல வகையான பாதிப்புகளை நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம், கண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஒரு சில வாரங்களுக்குள். இந்த இழப்புக்கள் நிச்சயமாக தவிர்க்க முடியாதது. ஆனால் ஏற்கனவே இருந்த சட்டத்திட்ட ஓட்டைகளின் பால் நடைபெற்ற அந்த சில சில குற்றச் செயல்கள், குற்றச் செயல்கள் என்றால் அடாத்தாக சட்டத்துக்கு விரோதமாக காணிகளை பிடித்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்துவிட்டு அதன் பிற்பாடு சட்டத்தின் ஓட்டைகளை வைத்து தனியார் தங்களுடைய அரச காணிகளையும், அதாவது அரச காணிகள் என்றால் ஒதுக்கப்பட்ட, அதாவது அனர்த்தங்கள் வந்தால் அது பாதிக்கப்படும் என்று ஒதுக்கப்பட்ட, உதாரணத்திற்கு வான் பாய்கின்ற வாயிலே காணிகளை பிடித்து மதிலை மறைத்து வரம்புகளை போட்டு வேலிகளை போட்டு நீரை தேக்கி தோட்டம் செய்து வயல் செய்து குடியிருப்புகளை கூட கல்வெட்டுகளை கட்டி இப்படியானவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு கண்டாவளை என்று எடுத்து பார்க்கின்ற பொழுது இரணமடு குளம் வான் திறந்து விட்டாலே கண்டாவளையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இருந்தாலும் வயல்வெளிகளை தாண்டி ஆஹ் அது கடலிலே போய் சேர்கின்ற வழிகள் இருக்கின்றன. இருந்தாலும் கூட சில சில இடங்கள் நீந்தி சில சில அனர்த்தங்களின் ஊடாக அது பாதிக்கப்பட்டதை நாங்கள் பல மழைகளிலே வெள்ளங்களிலே பார்த்திருக்கின்றோம். அப்படியானால் இப்பொழுது மிக மிக அதிகமாக இருந்திருக்கிறது. அங்கேயும் பல இடங்களை ஆஹ் அடாத்தாக சட்டத்துக்கு விரோதமாக பிடித்து வயல் செய்ததன் ஊடாகத்தான் மேலும் நீர்த்தேக்கங்கள், சில வீதிகள், பாலங்கள் உடைத்து இப்படியான அனர்த்தங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இருந்தாலும் ஏற்கனவே இருந்த அரசுகளின் அசமந்த போக்கும் அலுவலகர்களின் அந்த கையூட்டல் வாங்குகின்ற விடயங்களினால் தான் இவை இவ்வளவு தூரம் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது என்பதை நாங்கள் மறைமுகமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது நடந்த விடயம், அதாவது நடந்த அனர்த்தம் நடந்து விட்டது. இனிமேலும் நடக்காமல் இருப்பதற்கு அனுரா அரசு, அதாவது இப்படி வெள்ளம் பத்து மடங்கு வந்தால் கூட வடிந்து போகக்கூடிய அளவிற்கு வடிகால்வாய்களையும் அந்த குளத்தின்கள் அமைப்புகள், கட்டுக்கள், அதன் தண்ணீர் வந்து சேருகின்ற விடம், அந்த நீர் அதிகமான நீர் கடலுக்கு போ போய் சேருவதற்கான வழிகளை அந்த வடிகால்களின் ஊடாக அமைத்து அதை நிர்ணயிக்க வேண்டிய அல்லது அமைத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு, பெரும் பொறுப்பு அனுரா அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அடாத்தாக பிடிக்கப்பட்ட பலருடைய காணிகள் பறி போகின்ற தருவாயிலே இருக்கிறது. சட்டத்தின் ஓட்டை எங்கே இருந்தாலும் அங்கே சில வேளைகளில் பணமும் கொடுத்து அந்த இடத்திலே இருந்து அவர்களை எழுப்பி அதன் பிற்பாடு அந்த வடிகால்களை அமைக்கின்ற அமைப்புகள் சில வேளைகளில் வெளிநாடுகள் கூட உதவி செய்து, வெளிநாடுகள் கூட வந்து அதனை செய்து கொடுத்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அது எப்படி நடக்கப் போகின்றது என்பதை. இந்த இலங்கையை தூக்கி நிறுத்துவதற்கு நிச்சயமாக அனு அதாவது இலங்கை இருக்கின்ற கடன் சூழலிலே தன்னுடைய வட்டியை கட்டுவதற்கே பெரும் திண்டாடி கொண்டிருக்கின்ற சூழலிலே இனாமாக, தானமாக, அனர்த்தத்துக்கான நிவாரணமாக, மானியமாக கொடுக்கப்பட்டிருக்க கொண்டிருக்கின்ற தொகை மிக மிக அதிகம். ஆனால் வெளிநாடுகளும் கொடுத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வெளிநாடுகள் கொடுக்கின்ற தொகை நிச்சயமாக இந்த வெள்ளப்பெருக்கில் மீளுவதற்கு கூட போதாது. உதவிகள் செய்கிறார்கள், கட்டுமான பணிகள் செய்கிறார்கள், பாலம் அமைக்கிறார்கள், செய்கிறார்கள், இல்லை என்றில்லை. இருந்தாலும் கூட அவர்கள் செய்கின்ற அந்த ஒவ்வொரு பணிகளும் பாராட்டத்திற்குரியது. இருந்தாலும் போதிய அளவில்லை. குறிப்பிட்ட காலத்தின் பிற்பாடு அவர்கள் சென்று விடுவார்கள். அதன் பிற்பாடுதான் அதிகமான வேலைப்பளுக்களும் செலவுகளும் மானியம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. அந்த அப்பொழுது உலக நாடுகள் நிச்சயமாக உதவி செய்ய மாட்டார்கள். அதற்கு இவர்கள் உலக வங்கியில் தான் கடனுக்கு கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. சரி, நாங்கள் இந்த அரசாங்கம் இதனை செய்து முடிக்குமா இல்லையா? இதனை செய்வதற்கு முதலிலே எதிர்க்கட்சிகள், மற்ற கட்சிகள், பிரமுகர்கள் முன் வந்து மக்களிற்காக உதவி செய்ய வேண்டுமே தவிர பிழை பிடித்து அங்கே அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயத்திற்கும் முட்டுக்கட்டைகளாக, உதாரணத்திற்கு மலையகத்துக்கு ஒரு குழுவாக சென்று ராகுல் ஹக்கீம், மனோ கணேசன், சாணக்கியன், அத்தோடு கூட சுமந்திரன் அவர்கள், இப்படியானவர்கள் சென்று அங்கே குழப்பி விட்டு நீங்களை வடகிழக்கில் குடியேற்றலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம் என்று குழப்பி விட்டு அவர்களையும் குழப்பி உலகங்களையும் குழப்பி மீடியாக்களுக்கு ஊடகங்கள் வாயிலே அவர்களுக்கு செய்தியாக்கிவிட்டு அந்த சேவைகளை குழப்பி அடித்து மக்களுடைய மனநிலையையும் குழப்பி அடித்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அனுரா அரசு விடாப்பிடியோடு நான் செய்வேன், எங்களால் செய்ய முடியும் என்று அந்த அரசு முடிந்தவரை மற்றவர்களிடமிருந்து தானமாகவும் கடனாகவும் பெற்று தன்னுடைய சேவையை ஆற்றி கொண்டு வருவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அதற்கு நாங்கள் வாழ்த்துத்தான் தெரிவிக்க வேண்டும். இதே இடத்திலே இன்னொரு அரசு, ரணில் அரசோ, கோத்தபாய அரசோ, ராஜபக்சவோ, மைத்திரியோ, சந்திரிகாவோ இருந்திருந்தால் நிச்சயமாக இவ்வளவு தூரம் நகர்வுகளையும் இவ்வளவு தூர சலுகைகளையும் மக்களுக்கான சேவைகளையும் உடனடியாகவும் அதைவிட உலக நாடுகளும் இவ்வளவு தூரம் வந்து இறங்கி நின்று வேலை செய்ய மாட்டார்கள். காரணம், அவர்கள் அனைவரிடத்திலேயும் அந்த துவேச மனப்பான்பு இருந்தது. சிங்களவர் வேறு, முஸ்லீம்கள் வேறு, தமிழர்கள் வேறு என்ற வேறுபாடு ஓரளவு பெரிய அளவு இருந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் கூட இவர்களுடைய ஊழலற்ற அந்த அரசாங்கம், மற்றது அவர்களுடைய அரசிலே ஊழல்வாதிகள் இருந்தார்கள், அரசாங்கமே ஊழல் செய்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்தில் அது இல்லை. அதை விட அதற்கிடையிலே இந்த பாதாள உலக குழு, அதாவது இந்த போதை வஸ்தை தாதாவாக அந்த போதை வஸ்தை வியாபாரம் செய்து நாடு முழுக்க பரப்பிய குழுவை சென்று கைது செய்து அந்த போதை வஸ்தை கிட்டத்தட்ட இல்லாத அளவிற்கு ஒழித்து போதை வஸ்து வியாபாரிகளையும் நுகர்வோரையும் மிக மிக குறைவாக ஆக்கியது இந்த அனுரா அரசுதான். நாற்பத்தெட்டு ஐம்பது வருடங்களுக்கு பிற்பாடு நாடு முழுக்க பரந்திருந்து அதை உலகளாவிய ரீதியிலே தாதாக்கள் சென்றிருந்து அங்கே இருந்து உத்தரவின் பேரில் கொலைகள், கொள்ளைகள், போதை வஸ்து வியாபாரம் நடந்து கொண்டிருந்த ஒரு நாட்டை ஒரு சில மாதங்களில் அடக்கிய, கிட்டத்தட்ட அடக்கிய அந்த வல்லமை இந்த அனுரா அரசுக்கு மாத்திரம்தான். இதை உலக நாடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது உலக நாடுகளுக்கு அனுராவை முன்வைத்து அனுராவுக்கு உதவி செய்து இலங்கையை உயர்த்துவதற்கு ஒரு விருப்பம் இருப்பதை நாங்கள் உலக நாடு பூராகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குள்ளமானவன், ஒரு போராளி, ஒரு இறந்த அந்த சிறகிலே இருந்து பிறந்தவன், ஒரு கிராமத்திலே இருந்து வந்தவன், அதைவிட எத்தனையோ வருடங்களாக சிறிய வயதிலே இருந்து ஒரு மக்களுக்காக, மக்களினுடைய அந்த பாட்டாளிகளுக்காக பாடுபட்ட ஒருவன், ஒரு எளிமையான ஒருவன் இந்த நாட்டிற்கு கிடைத்தது நிச்சயமாக மூவின மக்களும் பாராட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இங்கே நாங்கள் எங்களுக்கு விருப்பம் தமிழர்களை முன்வைத்து, தமிழர்கள் நூடாக, தமிழ் அரசியல்வாதிகள் நூடாக அவர்களை முன்வைத்து நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் முழுமையாக. ஆனால் தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய சுய உரிமைகள் கிடைக்க வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க வேண்டியது சுய உரிமை கிடைக்க வேண்டும், சிங்களவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சுய உரிமைகள் கிடைக்க வேண்டும். எந்தவித பாகுபாடு, வேறுபாடு, துவேஷம் இல்லாமல், இன மத ஜாதி துவேஷம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பது, தமிழர்களை முன்வைத்து அதனை செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு விருப்பம். ஆனால் எத்தனையோ வருடங்களாக மக்களை ஏமாற்றுகின்ற தமிழ் தலைமைகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. மக்களை ஏமாற்றுகின்ற தமிழ் தலைமைகள் தான் இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு இந்த அனர்த்தத்திலே மலையக மக்களை அழைத்து வடக்கு கிழக்கில் இருக்க இருத்துவதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், கொண்டு போவதனால் இருத்துவதனால் அந்த அந்த மக்களுக்கு என்ன நன்மை இருக்க போகிறது, சில வேளைகளில் சில அவர்களுடைய வாழ்க்கை எப்படி பாதிக்கப்பட போகிறது, அப்படியானால் மலையகத்திலே அந்த மக்களுடைய இடத்தை அந்த தோட்டத்து தொழிலாளர்களுக்கோ அந்த குடியிருப்பை யார் நிரப்பப் போகின்றார்கள், அதனால் என்ன பாதகம் சாதகம், அதைவிட அவர்கள் இங்கே கொண்டு வரப்பட்டால் மலையக மக்கள், மலையக வம் இந்திய வம்சாவளி இங்கே வடக்கு கிழக்குக்கு வந்தால் அவர்களுடைய பெயர் தோட்டக்காட்டான். இது அரசியல்வாதிகள் வைத்த பெயர், ப பகிரங்கமாக கூறப்பட்ட பெயர். அப்படியானால் அவர்கள் அப்படி இழிவாக இருப்பதை விட தற்போது அவர்கள் இடம்பெயர்ந்து இருக்க வேண்டும், அங்கேயே நாங்கள் குடியிருப்பை குடியிருப்பு அமர்த்துகின்றோம் என்று கூறுகின்ற அனுரா அரசுக்கு நாங்கள் எவ்வளவு தூரம் ஆதரவு செலுத்த வேண்டும்?
நாங்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற விடயங்களை கூட, தமிழர்களுடைய விடயங்களை கூட, காணிகளை விடுவிப்பு கூட பல விடயங்களை என்பிபி அனுரா அரசு செய்து கொண்டுதான் இருக்கிறது, செய்யாமல் இல்லை. நக்கல்கள் நடிலங்கள் மாத்திரம்தான் எங்கள் தமிழ் அரசியல்வாதிகளால் பேச முடியுமே தவிர, நிச்சயமாக மக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு சுய நிர்ணய உரிமையோ அது ஒரு உண்மையான அவர்களுக்கான அந்த தேவையான விடயங்களை பெற்றுக் கொடுக்க முடியாது. வடக்கு கிழக்கு இணைப்பு இவர்களால் முடியாத விடயம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இவர்களால் முடியாத விடயம், போர்க்குற்ற விசாரணை இவர்களால் முடியாத விடயம். இப்ப எதற்காக என்ன மண்ணாங்கட்டிக்கு இவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும்? தமிழர்களால் இவர்களுக்கு என்ன பிரயோசனம்? இல்லை. இவர்களால் தமிழர்களால் இவர்களுக்கு என்ன பிரயோசனம் அல்ல, இவர்களால் தமிழர்களுக்கு என்ன பிரயோசனம்? நிச்சயமாக இல்லை. தமிழர்களால் தான் வாக்கு வங்கியின் ஊடாக உயர்ந்து தங்களுடைய வசதியான வாழ்க்கையையும் தங்களுடைய குடும்ப அரசியலையும் நிகழ்த்தி தங்களுடைய பெயர் புகழ் பணத்தை சம்பாதிக்கின்றார்களே தவிர இவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் கையால் ஆகாதவர்கள் என்பதனால்தான் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை திடீரென யாழ்ப்பாணத்து மக்கள் தேர்வு செய்தார்கள். இந்த துணிச்சல் அனைவருக்கும் பெற வேண்டும். நீங்கள் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற என்பிபி கட்சிக்கு ஆதரவு செலுத்தினோம், அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்தோம் என்பதல்ல, அனுராவை நம்பி நாங்கள் வாக்களிக்க வேண்டும். நிச்சயமாக இருக்கின்ற சிங்கள அரசுகளை விட, இருக்கின்ற தமிழர்களை விட நிச்சயமாக அனுரா தமிழ் மக்கள், இஸ்லாமிய மக்கள், சிங்கள மக்களுக்கு தன்னால் முடிந்தவரை நாட்டிற்கும் தன்னுடைய ஆட்சிக்கும் பங்கம் விளைவிக்காத அளவிற்கு நிச்சயமாக சரியான தீர்வுகளையும் சரியான சலுகைகளையும் சரியான உதவிகளையும் சரியான தன்னுடைய ஆட்சியிலே சரியான அந்த கட்டளைகளையும் செய்வார் என்பதில் Lanka four ஊடகத்திற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இல்லையேல் தமிழர்கள் உங்களை ஆதரிக்க வேண்டுமாக இருந்தால் தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு தலைமை பீடத்தின் கீழ், தலைமையின் கீழ், ஒரு ஒப்பந்தத்தின் கீழ், அல்லது தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் ஒரு குடையின் கீழ், ஒரு தலைவரின் கீழ், ஒரு தலைமையின் கீழ் இணைந்து நீங்கள் அனுரா அரசை எதிர்க்க வாருங்கள். தமிழர்களும் தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்களும் உங்கள் பின்னால் வருவார்கள். உங்களால் முடியுமா? நிச்சயமாக முடியாது. உங்களுக்குள்ள உள் கட்சிக்குள்ளேயே நான் தலைவர், நானா நீயா, அப்படியானால் நீங்கள் அலைவது தலைவர் பதவிக்கு. தலைவர் பதவிக்கு அலையவில்லையாயிருந்தால் ரெண்டு பேரில் ஒருவர் சிறிதரனோ அல்லது சுமந்திரனோ ஒருவர் நீ தலைவராயிரு, நீ தலைவராயிரு என்று கூறுகின்ற அந்த சேவை பக்குவம் உங்களுக்கு இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. அதனால் உங்கள் யாரையும் நம்ப முடியாது. ஒவ்வொரு ஒருவரை கூடாதது கெட்டவர் என்கிறீர்கள் பிரச்சாரத்தின் போது, பின்னர் அவர்களோடு கூட்டுச் சேருகிறீர்கள். உங்களை வாழ்க்கையிலே நம்புகின்ற தமிழன் உண்மையிலேயே பைத்தியக்காரன் என்றுதான் கூற வேண்டும். செம்மறியாட்டு கூட்டங்கள் மேய்ப்பன் மேய்க்கின்ற திசையிலே போகின்றது போல இப்பொழுது நீங்கள் செம்மறியாட்டு கூட்டம் என்று தமிழர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். துணிந்து விட்டார்கள். மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை என்பிபி சிங்கள தலைமையில இருக்கின்ற ஜேவிபி கட்சிக்கு கொடுப்பதற்கு அதை அது மூன்று முப்பதாக மாறுகின்ற அபாயம் நிச்சயமாக உங்கள் கழுத்தின் பின்னால் அந்த மணி கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கின்றது. நீங்கள் ஓடும்போது அது அடிக்கும். அப்பொழுது நீங்கள் பாரி வீழ்வீர்கள். தமிழ் அரசியல்வாதிகள் நிச்சயமாக மக்களே, நீங்கள் இப்பொழுது தூர பார்வையில் நீங்கள் யதார்த்தமாக யோசித்து அனுராவிற்கு, ஏவிபிக்கல்ல, என்பிபி கட்சிக்கல்ல, அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற என்பிபியினுடைய பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கல்ல, அனுரா என்ற ஒரு தனி மனிதனுக்கு பின்னால் அணிவகுத்தால் தமிழர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, நிச்சயமாக இலங்கையே சிங்களவரோடு சேர்ந்து இலங்கையே உயர்ந்த நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வர முடியும். விரும்பியவர்கள் செய்யுங்கள். விருப்பம் இல்லாதவர்கள் இந்த கருத்தை தயவு செய்து நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பையும் உங்களுடைய கருத்தையும் கீழே பொறியுங்கள். சரி என்றால் வாழ்த்தி எழுதுங்கள். தயவு செய்து தமிழை கொச்சை தமிழிலே எழுதாதீர்கள். அப்படியான எழுதுவீர்களாக இருந்தால் அது உங்களுடைய தகமையை காட்டி உங்களை நீங்கள் இழிவு செய்வது போல ஆகிவிடும். நீங்கள் ஃபேக் ஐடியில் எழுதினாலும் எங்களுக்கு தெரியும். இப்பொழுது இருக்கின்ற தொழில்நுட்ப வேகமான உலகத்திலே நாங்கள் கண்டுபிடிப்போம். இருந்தாலும் நாங்கள் அதற்கு பதில் எழுதப் போவதில்லை. இருந்தாலும் கூட முடிந்தவரை எங்களுக்கு மாத்திரமல்ல யாருக்கும் நீங்கள் எழுதுகின்ற பொழுது கொச்சை தமிழ் எழுதாமல் நாகரிகமான தமிழிலே உங்களுடைய விதண்டாவாதத்தை வைக்காமல் விவாதத்தை வையுங்கள் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.